Chinna Marumagal new promo. Tamil Selvi கோவிலில் போய் மனசு ஒரு மாதிரி இருக்குன்னு உட்காடுறாங்க. அப்போ மோகனாமி கோவிலுக்கு வராங்க. தமிழுன்றாங்க, அத்தை நான் கேள்விப்பட்டமா நீ மாசமாக இருக்கிறதா சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமா அத்தைன்றாங்க. ஆனால் உங்கள் புள்ள சேது எந்த அளவுக்கு என்னை கேவலமாக பேசிட்டாரு. ஆனால் சேது அப்படி பேசினது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது தமிழுன்றாங்க. என்ன இருந்திருந்தாலையும் சேது அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது தான். ஆனால் ஏன் அவன் அப்படி சொன்னான்ட்டு எனக்கே வந்து அந்த அளவுக்கு கோவமாக வருதுன்றாங்க. உங்கள் புள்ள அப்படிப்பட்டவர் தான், எனக்கு தெரியாத என்னத்தன்றாங்க. ஆனால் அதுக்குன்னு வந்து இந்த அளவுக்கு மோசமாக இருப்பாருன்ட்டு கனவுல கூட நான் நினச்சி பார்க்கவே இல்லை அத்தை அப்படின்றாங்க. மோகனா இருந்துட்டு தமிழ் உனக்கு அது எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும்னு எனக்கு நல்லாவே புரியுதுமா. அவன் பேசினதுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அத்தை, நீங்கள் எதுக்காக அவர் பேசினதுக்காக மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் ஒன்று கேட்க வேண்டான்றாங்க. ஏன்னா அவர் பண்ணது தப்பு தான், அதுக்காக நீங்கள் என்ன அத்தை பண்ணீங்கன்றாங்க. ஆனால் என்றைக்குமே என்னோடய லைஃப்பில் அவருக்குன்னு மன்னிப்பு கிடையாது அத்தைன்றாங்க. ஏன்னா அந்த மன்னிப்புக்கான தகுதியவே என்றைக்கும் உங்கள் பையன் இழந்துட்டாருன்றாங்க. அவர் பேசின விஷயங்கள் காலத்துக்கு என்னுடைய மனசில் அது பதிஞ்சு தான் அத்தை இருக்குன்றாங்க. அது என்றைக்குமே மறையாது, அது என்றைக்குமே அந்த காயமும் ஆறாது அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அந்த விஷயத்த விடுமா, அது எப்படி ஒன்று போயிட்டு போட்டோம், இனி நல்லா சாப்பிடணும் டைம் டைமுக்கு அப்படின்ட்டு மோகனா ரொம்ப கேரிங்காக பேசிகிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.